அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, உங்களது எதிர்காலம் நன்றாக இருக்க மார்கழி 23ஆம் நாள் என்னுடன் சேர்ந்து இந்த சிவ வாக்கியத்தை பாடுங்கள். அல்லது இந்த ஆடியோவை கண்களை மூடி முழுமையாக ஒரு முறை கேளுங்கள். ஆணவம் கொண்ட மனிதர்களால் அறிய முடியாதவனே எம்பெருமானே, உறக்கம் நீங்கி அடியேனுக்கு காட்சி தருவாய் ஈசனே. ஆணவம் கொண்ட மனிதர்களால் அறிய முடியாதவனே எம்பெருமானே, உறக்கம் நீங்கி அடியேனுக்கு காட்சி தருவாய் ஈசனே. ஆணவம் கொண்ட மனிதர்களால் அறிய முடியாதவனே எம்பெருமானே, உறக்கம் நீங்கி அடியேனுக்கு காட்சி தருவாய் ஈசனே. ஆணவம் கொண்ட மனிதர்களால் அறிய முடியாதவனே எம்பெருமானே, உறக்கம் நீங்கி அடியேனுக்கு காட்சி தருவாய் ஈசனே. ஆணவம் கொண்ட மனிதர்களால் அறிய முடியாதவனே எம்பெருமானே, உறக்கம் நீங்கி அடியேனுக்கு காட்சி தருவாய் ஈசனே. ஆணவம் கொண்ட மனிதர்களால் அறிய முடியாதவனே எம்பெருமானே, உறக்கம் நீங்கி அடியேனுக்கு காட்சி தருவாய் ஈசனே. ஆணவம் கொண்ட மனிதர்களால் அறிய முடியாதவனே எம்பெருமானே, உறக்கம் நீங்கி அடியேனுக்கு காட்சி தருவாய் ஈசனே. ஆணவம் கொண்ட மனிதர்களால் அறிய முடியாதவனே எம்பெருமானே, உறக்கம் நீங்கி அடியேனுக்கு காட்சி தருவாய் ஈசனே. ஆணவம் கொண்ட மனிதர்களால் அறிய முடியாதவனே எம்பெருமானே, உறக்கம் நீங்கி அடியேனுக்கு காட்சி தருவாய் ஈசனே. ஆணவம் கொண்ட மனிதர்களால் அறிய முடியாதவனே எம்பெருமானே, உறக்கம் நீங்கி அடியேனுக்கு காட்சி தருவாய் ஈசனே. ஆணவம் கொண்ட மனிதர்களால் அறிய முடியாதவனே எம்பெருமானே, உறக்கம் நீங்கி அடியேனுக்கு காட்சி தருவாய் ஈசனே. ஆணவம் கொண்ட மனிதர்களால் அறிய முடியாதவனே எம்பெருமானே, உறக்கம் நீங்கி அடியேனுக்கு காட்சி தருவாய் ஈசனே. ஆணவம் கொண்ட மனிதர்களால் அறிய முடியாதவனே எம்பெருமானே, உறக்கம் நீங்கி அடியேனுக்கு காட்சி தருவாய் ஈசனே. ஆணவம் கொண்ட மனிதர்களால் அறிய முடியாதவனே எம்பெருமானே, உறக்கம் நீங்கி அடியேனுக்கு காட்சி தருவாய் ஈசனே. ஆணவம் கொண்ட மனிதர்களால் அறிய முடியாதவனே எம்பெருமானே, உறக்கம் நீங்கி அடியேனுக்கு காட்சி தருவாய் ஈசனே. ஆணவம் கொண்ட மனிதர்களால் அறிய முடியாதவனே எம்பெருமானே, உறக்கம் நீங்கி அடியேனுக்கு காட்சி தருவாய் ஈசனே. ஆணவம் கொண்ட மனிதர்களால் அறிய முடியாதவனே எம்பெருமானே, உறக்கம் நீங்கி அடியேனுக்கு காட்சி தருவாய் ஈசனே. ஆணவம் கொண்ட மனிதர்களால் அறிய முடியாதவனே எம்பெருமானே, உறக்கம் நீங்கி அடியேனுக்கு காட்சி தருவாய் ஈசனே.
ஆணவம் கொண்ட மனிதர்களால் அறிய முடியாதவனே எம்பெருமானே, உறக்கம் நீங்கி அடியேனுக்கு காட்சி தருவாய் ஈசனே. ஆணவம் கொண்ட மனிதர்களால் அறிய முடியாதவனே எம்பெருமானே, உறக்கம் நீங்கி அடியேனுக்கு காட்சி தருவாய் ஈசனே. ஆணவம் கொண்ட மனிதர்களால் அறிய முடியாதவனே எம்பெருமானே, உறக்கம் நீங்கி அடியேனுக்கு காட்சி தருவாய் ஈசனே. ஆணவம் கொண்ட மனிதர்களால் அறிய முடியாதவனே எம்பெருமானே, உறக்கம் நீங்கி அடியேனுக்கு காட்சி தருவாய் ஈசனே. ஆணவம் கொண்ட மனிதர்களால் அறிய முடியாதவனே எம்பெருமானே, உறக்கம் நீங்கி அடியேனுக்கு காட்சி தருவாய் ஈசனே. ஆணவம் கொண்ட மனிதர்களால் அறிய முடியாதவனே எம்பெருமானே, உறக்கம் நீங்கி அடியேனுக்கு காட்சி தருவாய் ஈசனே. ஆணவம் கொண்ட மனிதர்களால் அறிய முடியாதவனே எம்பெருமானே, உறக்கம் நீங்கி அடியேனுக்கு காட்சி தருவாய் ஈசனே. ஆணவம் கொண்ட மனிதர்களால் அறிய முடியாதவனே எம்பெருமானே, உறக்கம் நீங்கி அடியேனுக்கு காட்சி தருவாய் ஈசனே. ஆணவம் கொண்ட மனிதர்களால் அறிய முடியாதவனே எம்பெருமானே, உறக்கம் நீங்கி அடியேனுக்கு காட்சி தருவாய் ஈசனே. ஆணவம் கொண்ட மனிதர்களால் அறிய முடியாதவனே எம்பெருமானே, உறக்கம் நீங்கி அடியேனுக்கு காட்சி தருவாய் ஈசனே. ஆணவம் கொண்ட மனிதர்களால் அறிய முடியாதவனே எம்பெருமானே, உறக்கம் நீங்கி அடியேனுக்கு காட்சி தருவாய் ஈசனே. ஆணவம் கொண்ட மனிதர்களால் அறிய முடியாதவனே எம்பெருமானே, உறக்கம் நீங்கி அடியேனுக்கு காட்சி தருவாய் ஈசனே. ஆணவம் கொண்ட மனிதர்களால் அறிய முடியாதவனே எம்பெருமானே, உறக்கம் நீங்கி அடியேனுக்கு காட்சி தருவாய் ஈசனே. ஆணவம் கொண்ட மனிதர்களால் அறிய முடியாதவனே எம்பெருமானே, உறக்கம் நீங்கி அடியேனுக்கு காட்சி தருவாய் ஈசனே. ஆணவம் கொண்ட மனிதர்களால் அறிய முடியாதவனே எம்பெருமானே, உறக்கம் நீங்கி அடியேனுக்கு காட்சி தருவாய் ஈசனே. ஆணவம் கொண்ட மனிதர்களால் அறிய முடியாதவனே எம்பெருமானே, உறக்கம் நீங்கி அடியேனுக்கு காட்சி தருவாய் ஈசனே. ஆணவம் கொண்ட மனிதர்களால் அறிய முடியாதவனே எம்பெருமானே, உறக்கம் நீங்கி அடியேனுக்கு காட்சி தருவாய் ஈசனே. ஆணவம் கொண்ட மனிதர்களால் அறிய முடியாதவனே எம்பெருமானே, உறக்கம் நீங்கி அடியேனுக்கு காட்சி தருவாய் ஈசனே. ஆணவம் கொண்ட மனிதர்களால் அறிய முடியாதவனே எம்பெருமானே, உறக்கம் நீங்கி அடியேனுக்கு காட்சி தருவாய் ஈசனே. ஆணவம் கொண்ட மனிதர்களால் அறிய முடியாதவனே எம்பெருமானே, உறக்கம் நீங்கி அடியேனுக்கு காட்சி தருவாய் ஈசனே.
ஆணவம் கொண்ட மனிதர்களால் அறிய முடியாதவனே எம்பெருமானே, உறக்கம் நீங்கி அடியேனுக்கு காட்சி தருவாய் ஈசனே. ஆணவம் கொண்ட மனிதர்களால் அறிய முடியாதவனே எம்பெருமானே, உறக்கம் நீங்கி அடியேனுக்கு காட்சி தருவாய் ஈசனே. ஆணவம் கொண்ட மனிதர்களால் அறிய முடியாதவனே எம்பெருமானே, உறக்கம் நீங்கி அடியேனுக்கு காட்சி தருவாய் ஈசனே. ஆணவம் கொண்ட மனிதர்களால் அறிய முடியாதவனே எம்பெருமானே, உறக்கம் நீங்கி அடியேனுக்கு காட்சி தருவாய் ஈசனே. ஆணவம் கொண்ட மனிதர்களால் அறிய முடியாதவனே எம்பெருமானே, உறக்கம் நீங்கி அடியேனுக்கு காட்சி தருவாய் ஈசனே. ஆணவம் கொண்ட மனிதர்களால் அறிய முடியாதவனே எம்பெருமானே, உறக்கம் நீங்கி அடியேனுக்கு காட்சி தருவாய் ஈசனே. ஆணவம் கொண்ட மனிதர்களால் அறிய முடியாதவனே எம்பெருமானே, உறக்கம் நீங்கி அடியேனுக்கு காட்சி தருவாய் ஈசனே. ஆணவம் கொண்ட மனிதர்களால் அறிய முடியாதவனே எம்பெருமானே, உறக்கம் நீங்கி அடியேனுக்கு காட்சி தருவாய் ஈசனே. ஆணவம் கொண்ட மனிதர்களால் அறிய முடியாதவனே எம்பெருமானே, உறக்கம் நீங்கி அடியேனுக்கு காட்சி தருவாய் ஈசனே. ஆணவம் கொண்ட மனிதர்களால் அறிய முடியாதவனே எம்பெருமானே, உறக்கம் நீங்கி அடியேனுக்கு காட்சி தருவாய் ஈசனே. ஆணவம் கொண்ட மனிதர்களால் அறிய முடியாதவனே எம்பெருமானே, உறக்கம் நீங்கி அடியேனுக்கு காட்சி தருவாய் ஈசனே. ஆணவம் கொண்ட மனிதர்களால் அறிய முடியாதவனே எம்பெருமானே, உறக்கம் நீங்கி அடியேனுக்கு காட்சி தருவாய் ஈசனே. ஆணவம் கொண்ட மனிதர்களால் அறிய முடியாதவனே எம்பெருமானே, உறக்கம் நீங்கி அடியேனுக்கு காட்சி தருவாய் ஈசனே. ஆணவம் கொண்ட மனிதர்களால் அறிய முடியாதவனே எம்பெருமானே, உறக்கம் நீங்கி அடியேனுக்கு காட்சி தருவாய் ஈசனே. ஆணவம் கொண்ட மனிதர்களால் அறிய முடியாதவனே எம்பெருமானே, உறக்கம் நீங்கி அடியேனுக்கு காட்சி தருவாய் ஈசனே. ஆணவம் கொண்ட மனிதர்களால் அறிய முடியாதவனே எம்பெருமானே, உறக்கம் நீங்கி அடியேனுக்கு காட்சி தருவாய் ஈசனே. ஆணவம் கொண்ட மனிதர்களால் அறிய முடியாதவனே எம்பெருமானே, உறக்கம் நீங்கி அடியேனுக்கு காட்சி தருவாய் ஈசனே. அன்பானவர்களே, இக்கணமே ஈசனின் பரிபூர்ணமான அருள் பார்வையால் உங்களது எதிர்காலம் மிக சிறப்பாக அமையும் வரம் உங்களுக்கு கிடைத்துவிட்டது. ஆசீர்வாதங்கள். அன்பு சிவசொந்தங்களே, மார்ச் 8ஆம் தேதி 2024ஆம் வருடத்தின் மாசி மகா சிவராத்திரி நன்னாள் அன்று இரவு 13 மணி நேரம் நீங்கள் வீட்டில் எளிமையாக எப்படி பூஜை செய்ய வேண்டும், 11 சிவமகா மந்திரங்களின் சிறப்புகள் மற்றும் மந்திரங்கள் பற்றிய அற்புதமான தகவல்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள நமது அறக்கட்டளை மாசி மகா சிவராத்திரி வாட்ஸ்அப் குழுவை தொடங்க இருக்கின்றது. பதிவுகள் தொடங்கிவிட்டது. இந்த குழுவில் சேரும் அத்தனை பேருக்கும் சக்தி ஊட்டப்பட்ட ருத்ராட்சமும் சிவ விபூதியும் பிரசாதமாக அளிக்கப்படும். விவரம் தெரிந்து கொள்ள என்னை வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.